நமக்குன்னு எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் சரி, மற்றது எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்து பார்த்து வந்து செய்ய மாட்டோம். இதுவே மற்றவங்களுக்குன்னு செய்யும் போது பொறுமையாக பார்த்து பார்த்து செய்வோம். அதுவும் இல்லாமல் நம்மளே அறியாமல் உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ இது கரெக்டாக இருக்குமோ, நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செய்வோம். ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளாவில் நேந்திரக்காய் சிப்ஸு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே வந்து செஞ்சிட்ருக்கேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-5 பேர்கிட்ட ஃபஸ்ட்டு டைமே வந்து ஆர்ட்ரு பண்ணிட்டாங்க. ஒரு பயத்தோடயே வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் சிப்ஸ் வந்து வீட்டில் செஞ்சுருக்கேன். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கள சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். அதனால் ரொம்ப பயமே இருக்காது. இப்போ மற்றவங்களுக்காக செய்யும் போது ஒரு பதற்றத்தோடயே வந்து நல்லா இருக்குமோ, என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு செய்கிறேன். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுந்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.